நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்றது இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, யார் தந்த அதிகாரம்? திமுக அரசா இல்ல அரசு அதிகாரிகளா? நான் இந்த கேள்வி கேட்க போறது இல்ல. நான் ரெண்டு வீடியோ தர போறேன். அந்த ரெண்டு வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கத்தை அசைத்து பார்க்கின்ற வீடியோ வெளியாயிருக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி அதிகாரங்கள்லாம் யாரா தந்தது அப்படின்னு நீங்களே கேள்வி கேட்பீங்க. அது மட்டும் இல்ல, நான் தருகின்ற வீடியோவை பார்த்தீங்கன்னா ஒன்னும் கோபம் வரும், இல்ல அனுதாபம் வரும், இல்லனா பல பேருக்கு இலகிய மனசு இருந்தா அழுகையே வரும். அந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்துல அவல நிலைகள் தொடர்கிறது. இவங்கெல்லாம் மீட்பதற்கு யாராவது ஒரு இறை மீட்பர் வரமாட்டாரா என்ற எண்ணம் உங்களுக்குள்ள எழும். அப்பேற்பட்ட ரெண்டு வீடியோக்களை தான் நான் தரப்போறேன். ஊடகத்தின் மீது நிச்சயமா உங்களுக்கு நான் தருகின்ற வீடியோ பார்க்கிற வரைக்கும் நல்ல மதிப்பு இருக்கும். ஆனா நான் தந்த வீடியோவை நீங்க பார்த்துட்ட பிறகு ஊடகத்தின் மீது உங்களுக்கு வெறுப்பே வரும். ஏன்னா மூணு நாளா ஊடகமானது கௌரி கிஷனுக்காக களத்துல இறங்கியிருக்காங்க, மன்னிப்பும் கேட்க வச்சிட்டாங்க. யார் அந்த கௌரி கிஷன் கேக்குறீங்களா? அதை பற்றி நம்ம பேசுவோம். ஆனா நாம பேச வந்த விடயம் என்ன? வீடியோ. அதனால அந்த வீடியோவை நீங்க பாருங்க. இந்த அரசாங்கத்தை மன்னிப்பு கேட்க வைப்பது யார் என்ற கேள்வி உங்களுக்குள்ள எழும். இந்த அரசாங்கம் மன்னிப்பு கேட்கணுமா ஏன் அப்படின்னு கேட்பீங்கல்ல, அதுக்கு நீங்க இந்த வீடியோவை பார்க்கணும். இந்த வீடியோல காப்பிரைட் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், என்னால இந்த பேசுகின்ற நபருடைய குரலை முழுசா தர முடியாது. இருந்தாலும் நீங்க வீடியோ பாருங்க, இந்த நபர் என்ன சொல்றாருன்றத நான் உங்களுக்கு விளக்குகின்றேன்.
நல்லா காலம் போறோம்னு நினைச்சா பாரு, பஸ்ல தான் நிக்கிறோம். தயவுசெய்து ஒரு பெருசா போடுங்க போட்டாவ, மறுபடியும் தெரிய மாட்டேங்குது. பாரு, இதோட பத்து நாள் ஆகுது நாங்க வந்து. சாப்பிடுறீங்களாம்மா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்க.
வீடியோவை பாத்தீங்களா? இந்த வீடியோல இருக்கக்கூடிய நபர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த வாரம் புதன்கிழமை வேலைக்கு போயிருக்காரு. அப்படி வேலைக்கு போகின்ற போது துப்புரவு பணி தானே, பல பொருட்கள் கீழே கிடக்கும். அதுலதான் ஒரு கண்ணாடி பாட்டிலானது உடைந்து போயிருக்கிறது. தண்ணி என்று நினைச்சு சாதாரணமா எடுத்திருக்காரு. அவர் கையில அந்த பாட்டில்ல இருந்த திராவகம் ஆனது கீழே ஊத்திக்கிட்டு இருக்குது, கையில ஊத்திக்கிட்டு இருக்கிறது. தண்ணி நினைச்சிருக்காரு, ஆனா கடைசியில பார்த்தா அது திராவகம் என்று சொல்லப்படுகின்ற ஆசிட். கையை அப்படியே பொங்கி போச்சு. மருத்துவமனைக்கு போயிருக்காரு, அரசு மருத்துவமனைக்கு. அவரை பார்த்தா நல்லா தெரியுது இல்ல, அவர் என்ன பணக்காரரா? துப்புரவு பணியாளர். நூறு நாளாக நியாயம் கேட்டு போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதனால அரசாங்க ஆஸ்பத்திரி எப்படி செயல்படும் என்று உங்களுக்கு தெரியும். அதனால இந்த புண்ணு ஆறவே இல்லை, வேலைக்கும் போக முடியாது.
இவங்களுக்கு உரியதை யாரு வேலை தராங்களோ அவங்க தர்றதும் கிடையாது. அதனால தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கின்றார்கள். சோ இவர் கெஞ்சி கேட்கிறாரு, அம்மா ஊடகமானது எங்களை கண்டுக்கவே இல்லம்மா, நீங்க தாம்மா பேட்டி எடுக்கிறீங்க, மழை பொழிவு, கையில புண்ணு அரிக்குது, வீக்கம் வருது, கொப்பளம் வந்துடுச்சு, தண்ணி ஒழுகுது, ஒண்ணுமே பண்ண முடியலம்மா, நூறு நாளா போராடிக்கிட்டு இருக்கோம்மா, நாங்க நியாயத்தை கேட்டு நடுத்தருவுல தான் நின்னுமே கண்டி எங்களுக்காக யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்கம்மா, தயவு செய்து என் போட்டோவை போடுங்க, பெருசா போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, சாப்பிட்டீங்களாமா, நடு ரைட்ல வந்து என்கிட்ட பேட்டி எடுக்கிறீங்களா, சாப்பிட்றீங்களா அப்படின்னு அவ்வளவு வழி வச்சுக்கிட்டு அந்த பத்திரிகையாளர் இடத்துல சாப்பாடு சாப்பிட்றீங்களான்னு கேக்குறாங்க. இந்த மாதிரியான மனசு ஏழைக்கு மட்டும்தான் வருங்க, பணக்காரனுக்கு நிச்சயமா வரவே வராதுங்க. ஒரு பக்கம் நொந்து போய் கிடக்கின்ற கை, இன்னொரு வாழ்க்கையும் நொந்து போய் கிடக்கிறது. வாக்குறுதி கொடுத்த அரசாங்கமும் அடிக்கடி கைது பண்ணி உள்ள போட்டுருது. ஆனா வாழ்வாதாரம் என்ன என்று தெரியாம இருளில் உக்காந்துக்கிட்டு கிடைக்கின்ற உணவை உண்டுகிட்டு வாழ்க்கைக்காக, எதிர்கால வாழ்க்கைக்காக போராடி கொண்டு இருக்கின்றவன் அடுத்தவனுடைய வலியும் உணர்ந்து நைட்ல வந்து பேட்டி எடுக்கிறியாம்மா, சாப்பிட்டியா, கொஞ்சம் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்கறான்னா, இந்த மாதிரி ஆட்களை இந்த அரசாங்கம் வஞ்சிக்குதே, வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துது. இந்த அரசாங்கத்தின் மீது உங்களுக்கு கோபம் வரலையா? ஆமாங்க, இந்த அரசாங்கத்தை இந்த ஊடகமானது கேள்வி கேட்டிருக்கணும். மன்னிப்பு கேட்கும் வரை வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்தி ஒளிபரப்பு பண்ணியிருக்கணும். இன்னைக்கோட நூறாவது நாளுங்க துப்புரவு பணியாளர்கள் போராடுவது. இந்த அரசாங்கம் என்ன பண்ணிக்கு தெரியுமா? உடனடியாக களத்துல காவல்துறையை இறக்கி இன்னைக்கு இருக்கக்கூடிய மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் பில்டிங்கை சுத்தி காவல்துறையை இறக்கிட்டாங்க. நூறாவது நாள் என்பதனால ரிப்பன் பில்டிங்கு முன்னாடி வந்து போராடினாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு அங்க காவல்துறையை குவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மெரினா கடற்கரை திராவிட நாயகர்களுடைய சமாதி இருக்குது. அங்க யாராவது போய் உண்ணாவிரதம் உட்காண்டாங்கன்னா என்ன பண்றது? அதனால கல்லறையை பார்ப்பதற்கு வருகின்றார்கள் அல்லவா, அவங்களை எல்லாம் கண்காணித்து சோதனைக்கு பிறகே அனுமதிக்கிறாங்க. ஏன்னா நூறாவது நாளா இந்த துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் கடல்ல இறங்கி போராடினாங்க, ஒவ்வொரு தெருவா நின்று நியாயம் கேட்டாங்க. அரசாங்கம் எங்கே போராட்டம் நடத்துகிறதோ அங்கெல்லாம் நின்று போராடினாங்க. ஆனா நூறு நாள் ஆகியும் செவி சாய்க்கவில்லை இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் தான் எதிர்கட்சியா இருக்கின்ற போது வாக்குறுதி கொடுத்தது. அதிமுக அரசாங்கமானது நிறைய மண்டலங்களை தனியாருக்கு தாரை வார்த்து விட்டது. தனியாருக்கு தாரை வார்த்த அத்தனை மண்டலங்களையும் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கமே எடுத்து துப்புரவு பணியை செய்யும். துப்புரவு பணியாளர்கள் தனியார் மயமாக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அரசு வேலை கொடுத்து அதை உறுதி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் அதிமுக ஆட்சியில போராடுகின்ற போது வாக்குறுதி கொடுத்தது இந்த அரசாங்கம் தான். வாக்குறுதி கொடுத்தது இந்த முதலமைச்சர் தான். ஆனா வாக்குறுதி கொடுத்த மாதிரி நடந்துக்கிட்டாங்களா? அதிமுக ஒரே ஒரு மண்டலத்தை மட்டும் தனியார் மயமாக்கல. ஆனாலும் வந்து பாருங்க, இப்போ தனியார் மயம் ஆக்கிட்டாங்க. துப்புரவு பணியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட போய் வேலை பார்க்கணுமா? ஆனா சரியான ஊதியமும் கொடுக்கல, அவங்களுக்கு சேர வேண்டியதும் கொடுக்கவே இல்லை. ஆனா இன்னைக்கு தொடர்ச்சியாக நீதி கேட்டு போராடுறாங்க. இந்த ஊடகமானது பேசவே இல்லைங்க. இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படத்தில் இருக்கிறவங்க கௌரி கிஷன். இந்த நடிகையை பற்றி யாரோ ஒரு யூடியூபர் செய்தியாளர் வந்து பாத்தீங்கன்னா பாடி ஷேம் பண்ணிட்டாராம். இந்த அம்மா ஒரு திரைக்கலைஞர். இந்த அம்மா வந்து தன்னுடைய படத்தை ப்ரொமோட் பண்றதுக்காக பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாங்க. அந்த படம் ஒன்றும் பெரிய பட்ஜெட் படமும் இல்ல, எல்லோ எல்லோரும் தெரிந்து கொள்கின்ற படமும் அல்ல. ஆனா இந்த நடிகையை பொறுத்த வரைக்கும் ஃபேமஸ் ஆனவங்க. அந்த யூடியூபரை பொறுத்த வரைக்கும் என்ன கேள்வி கேட்டுக்கிறான்னு கேட்டீங்கன்னா, அந்த படத்துல நடித்த ஹீரோவாக இருக்கக்கூடிய மாதவன் கிட்ட வந்து இந்த கௌரி கிஷன் அவர்களை தூக்கி நடிச்சிங்களே, ரொம்ப வெயிட்டா இருப்பாங்க போல இருக்குதே, எத்தனை கிலோ இருப்பாங்க அப்படின்னு கேட்டுட்டாங்களாம். இது சர்வதேச பிரச்சனையாகி தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முன்னணி ஊடகமும் அந்த யூடியூபரை பொறுத்த வரைக்கும் இந்த நடிகையை பாடி ஷேம் பண்ணிட்டாங்க. அந்த நடிகை எத்தனை கிலோ இருந்தா என்ன, எதற்காக இதை கேட்கணும், ஒரு பெண்ணினுடைய தனி மனித உரிமையை மீறலாமா அப்படின்னு கத்தோ கத்துன்னு கத்து கடைசியில மூணு நாளா பிரேக்கிங் நியூஸ் போட்டு கடைசியில அந்த யூடியூபரா இருக்கக்கூடிய கார்த்திக் அவர்கள் மன்னிப்பு கேட்டார் இன்னைக்கு. ரெண்டாவது, இந்த நடிகைக்காக பக்கத்துல அமர்ந்திருந்த ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா இந்த யூடியூபர் அந்த நடிகை பற்றி கேள்வி கேட்கும் போது சும்மாவே இருந்துட்டாராம். அவரும் எதிர்த்து குரல் கொடுக்கவே இல்லையா. கடைசியில அந்த ஹீரோவையும் வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த நடிகைக்கு வந்து பாத்தீங்கன்னா நியாயம் கிடைச்சிருக்கிறது. என்ன வெயிட்னு கேட்டுட்டாங்களாம். இது சர்வதேச பிரச்சனையாம். ஊடகமானது மூணு நாளா வந்து பாத்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸ் போட்டுருக்காங்க. கோயம்புத்தூர்ல ஒரு பெண்ணை கடத்திட்டுன்னு சொன்னாங்க. அது உண்மையா பொய்யா யாரும் செய்தி சொல்லவில்லை. கடத்தல, அதுக்கப்புறம் குடும்ப பிரச்சனை அப்படின்னு அந்த செய்தி வந்துருச்சு. நிம்மதி. ரெண்டாவது, கோவையில ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செஞ்சாங்க. அந்த பெண்ணுடைய நிலைமை என்ன, அடுத்த கட்ட விசாரணை எப்படி போகுது யாருக்கும் தெரியாது. ஈரோடு பவானி பக்கத்தில் இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர் கோயில், அங்க அண்ணாமலை வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறார். அந்த கோயிலுக்கு சொந்தமான இடத்துல கடை இருக்குது. அந்த கடையை வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்க. கான்ட்ராக்ட் எவன் எடுத்தானோ அவன் தான் கடை நடத்தணும். ஆனா கான்ட்ராக்ட் எடுத்துவன் உள் வாடகை விட்டு லட்சக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கிறான். அந்த கோயிலுக்கு பணம் போகக்கூடாது, இந்த அறநிலையத்துறைக்கு பணம் போகக்கூடாது, கட்சிக்காரன் சம்பாதிக்கிறதுக்காக உள் வாடகை விட்டுருக்கான். மக்கள்கிட்ட சுரண்டி தின்றான். கோயிலுக்கு வருகின்ற மக்கள் எல்லாம் பாதிப்படைகின்றார்கள். ஒரு அறுபது நாள் தான் அந்த கடை வாடகை. ஆனா அந்த அறுபது நாளைக்குள்ள எவ்வளவு மக்களை கொள்ளடிக்க முடியுமோ அப்படி கொள்ளடிக்கிறாங்க. அது அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. சோ இந்துக்களுக்கு எதிராக ஒரு சுரண்டல் நடக்கிறது. இந்த ஊடகமானது இப்படி துப்புரவு பணியாளர்கள் வேதனையுடன் வலியுடன் களத்துல நின்று தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக ஏங்கி நிற்கின்ற பொழுது, நூறு நாளா வந்து போராடுகின்ற பொழுது அவங்களுக்காக களத்தில் நின்று பேட்டி எடுத்து அவங்க குரலை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து இந்த அரசாங்கம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி, நிறைவேற்றவில்லை என்றால் மன்னிப்பு கேட்க சொல்லி எந்த ஊடகமும் செய்தி வெளியே பண்ணல.
ரெண்டாவது, விவசாயி வந்து மழையில நெல்லு நனைஞ்சு போச்சு, எவனும் மைக்கு நீட்டல, களத்துக்கு போல. எடப்பாடியார் போனாரு, எடப்பாடியார் போனதுனால ரெண்டு நாள் பேசினாங்க. அதற்கு பிறகு இப்ப என்ன ஆச்சுன்னு தெரியவே இல்லை. மொத்தத்துல தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகரித்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, சட்டமன்ற உறுப்பினருக்கு நியாயமா வரக்கூடிய தொகுதியான நிதி வரல. தொகுதிக்கான நிதி வந்தா தானே செலவழிக்க முடியும். சோ மக்களை பற்றி சிந்திக்காம குடும்பத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதாக எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்றார். இந்த மாதிரி இந்த அரசாங்கத்துல அவலங்கள் நடக்குது. ஆனால் இந்த அவலங்களை பற்றி எந்த ஊடகமும் கேள்வி கேட்கல. ஆனால் நடிகைக்கு பின்னாடி மைக்கை எடுத்து போய் நீட்டி, ஏமா உன்னை அப்படியா கேட்டாரு, ஐயோ போச்சு, நீ என்னம்மா சொல்ல வர அப்படின்னு கிஷன் கௌரி கிட்ட வந்து பேட்டி எடுத்து அது இருபத்தி நான்கு மணி நேரம் பிரேக்கிங் நியூஸ் போட்டு, பிறகு அது சம்பந்தமாக யாரெல்லாம் வந்து அமைதி காத்தார்களோ, எடை கேட்டாங்களோ அவங்க அத்தனை பேருமே வந்து மன்னிப்பு கேட்க வச்சாங்க. ஆனா இந்த அரசாங்கம் வாக்குறுதி கொடுத்தது நிறைவேற்றவில்லையே, அனாதையா நிக்கிறாங்களே, இந்த மாதிரி செயலுக்கு இந்த அரசாங்கம் மன்னிப்பு கேட்க வைக்கணுமா இல்லையா? இந்த ஊடகம், இந்த ஊடகத்துக்கு சமூக அக்கறை இருக்குதா, இல்ல திமுகவை காப்பாற்றுகின்ற மனப்பாங்கு மட்டும்தான் இருக்கிறதா? நியாயமா எவனா இருந்தாலும் இந்த கோவப்படுவானா இல்ல? அரசீற்றம் வருமா இல்லையா? ஏன் வரல? எங்கோ யாருக்கோ ஒரு துன்பம் நடக்கிறது. நமக்கு தேவை டிஆர்பி, நமக்கு தேவை பரபரப்பான செய்தி. ஒடுக்கப்பட்டு வாழ்வாதாரமற்று அனாதையா கிடக்கின்ற மக்களை பத்தி பேசினா எவன் பார்க்க போறான் அப்படின்னு விட்டுட்டாங்களா இந்த ஊடகம்? எனக்கு தெரியுங்க. அப்புறம் நம்ம தலைப்புல ஒண்ணு சொல்லியிருந்தோம், யார் கொடுத்த அதிகாரம், திமுக அரசா இல்ல அரசாங்க ஊழியர்களா அப்படின்னு சொன்னோம்ல, அதற்கான வீடியோ வருது பாருங்க. இந்த வீடியோ திமுக அரசாங்கத்தை அசைத்து பார்க்குங்க, நிச்சயமாக பாருங்க. இங்க குழந்தைகள் வந்து எப்படி அலறாங்கன்னு பாருங்க. பாத்தீங்களா? போதை ஆசாமிகள் துணிச்சலா வந்து பாத்தீங்கன்னா பள்ளி வாகனத்தின் மீது கல்லெறிகின்றார்கள். இந்த அதிகாரம் யார் கொடுத்தது? அதுலயும் இவங்கெல்லாம் வந்து கைது பண்ண பிறகு குற்றவாளிகளாம். இந்த குற்றவாளிகள் இவ்வளவு சுதந்திரமாக போதை போட்டுக்கிட்டு தெரு தெருவா சுத்துறதுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தது? இந்த பள்ளி பேருந்து என்ன தப்பு பண்ணிச்சு? இல்ல அந்த பேருந்துக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகள் என்ன பண்ணாங்க? அலறுகின்ற அந்த ஆயாமா என்ன பண்ணாங்க? இந்த குடிகாரர்களை பார்த்து ஒதுங்கி போகின்ற இந்த டிரைவர் என்ன பண்ணாரு? சோ இந்த குடிகாரனுடைய தேவை எது வேணாலும் இருக்கலாம், ஆனா இந்த பள்ளி வாகனத்தின் மீது கல்லெறிய வேண்டிய கட்டாயம் என்னங்க? இது அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது. இந்த மாதிரி செயல்கள் சமூக வலைதளத்திலேயோ மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலோ பரவுகின்ற போது இந்த அரசாங்கம் மீண்டும் ஆட்சிக்கே வராதுங்க. மனசாட்சியை உலுக்கக்கூடிய ஒரு வீடியோ துப்புரவு பணியாளர் காயத்துடன் இருந்ததை பாத்தீங்க. அதை பார்த்தவன் எவனா திமுக ஓட்டு போடுவானா? தேர்தல் நெருக்கத்தில் கூட இவங்களை கண்டுக்கலனா ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த துப்புரவு பணியாளர்களை கண்டுக்குவாங்களா? இல்ல இந்த மாதிரி போதை வஸ்தானது எங்க பார்த்தாலும் பரவி பள்ளிக்கு கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்குதுங்க.
இந்த மாதிரியான அராஜகத்துக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இந்த அரசா இல்ல அதிகாரிகளா? இப்ப திடீர்னு ஒரு நியாயத்தை பேசின்னு சில பேர் வருவீங்க. ஏன் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் முதலமைச்சர் தான் பார்த்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. ஏன் தமிழகத்துல அரசு அதிகாரிகள் இல்ல, காவல்துறை இல்ல, ஏன் ஒவ்வொரு ஊர்லயும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி இல்ல? திமுக காரன் என்று சொல்லிவிட்டு பெருமையா பேசிட்டு இருக்கீங்களே, திமுக தான் மீண்டும் வெற்றி பெறும் என்று சொல்றீங்கல்ல. அப்போ இந்த மாதிரியான அராஜகங்களும் அக்கிரமங்களும் தடுத்து நிறுத்தப்பட்டு நிம்மதியான வாழ்க்கை மக்கள் வாழ்ந்தாதானே திமுக ஓட்டு போடுவாங்க. ஆனா அவன் வந்து பாத்தீங்கன்னா களத்துல இறங்கி மக்களுக்கு கடுமையான சூழ்நிலை உருவாக்குவான், கல்லெறிவான், உயிரை பிடிச்சுக்கிட்டு வாழணும். ஒன்னுத்துக்கும் இந்த அரசாங்கமானது உதவாத இலவசங்களை கொடுக்கும். அதுக்காகவே ஏங்கி நிக்கணும். வேலை வாய்ப்பு இருக்காது, அதுக்கு பிறகு விலைவாசி குறையாது. அது மட்டும் இல்ல, சரியான கல்வி கிடைக்காது, கல்வி நிலையத்துக்கு போனா சரியான கட்டிடம் இருக்காது, கழிப்பறை இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா மொத்தத்துல இந்த அரசாங்கத்தை பார்த்து நம்ம கேள்வி கேட்டோம்னா சிறை கதவுகள் மட்டும் திறந்தே இருக்கும். இப்படியாப்பட்ட கொடுங்கோல் ஆட்சி நடக்கின்ற பொழுது அப்புறம் எப்படி இந்த ஆட்சியானது மீண்டும் வரும்? நீங்க பார்த்த ரெண்டு வீடியோவும் நம்ம தமிழக மக்களை கண்டிப்பாக அசைத்து பார்த்துருக்குங்க. அது திமுகவுடைய அரசாங்கத்தை அசைத்து பார்க்கும் அடுத்த தேர்தல் என்பது என்னுடைய எண்ணம். சரிங்க, எவ்வளவு கோவப்பட்டு என்னங்க இருக்கிறது? மெயின்ஸ்ட்ரீம் மீடியா பேசணுங்க, மக்களுக்கு ஒரு மணி நேரமாவது நல்ல விஷயங்களை சொல்லணுங்க, அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற மாதிரி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பிழைகளை கொண்டு போய் சேர்க்கணுங்க. ஆனா எந்த ஊடகமும் சரி திமுக ஆதரவா இருக்கிறதா இல்லை இதெல்லாம் பேசினா யார் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு கடந்து போகின்றார்களா? குரலற்றவர்களுக்கு குரலாக நான் இருப்பேன் என்று சொன்னவன்லாம் எங்க போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான்னு தெரியல. மொத்தமாக இந்த அரசாங்கத்தை பணம் காப்பாற்றும் என்று நினைக்கின்றார்கள். அப்புறம் நாம் என்ன பேசி என்ன பண்றதுங்க? சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.